நாளைக்கான வீடியோக்கான ஒரு ப்ரோமோ தாங்க வந்திருக்கு. ப்ரோமோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது மனோ இருக்காங்கல்ல, மனோ வந்து ஒரு விபரீத முடிவு வந்து எடுத்துட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அது என்ன ஏதுன்னு பார்க்குறவங்க சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே கல்யாண மண்டபத்தில் வந்து நம்ம சுடர் வந்து மயங்கி விழுந்துடுறாங்கல்ல, அவங்கள கொண்டு போய் வந்து ஹாஸ்பிட்டலில் வந்து சேர்த்துடுறாங்க. இந்த பக்கம் பார்த்தா என்ன பண்ணுறதுனே தெரியாமல் ஃபேமிலியில் உள்ள எல்லாருமே வீட்டுக்கு கலைஞ்சு போயிடுறாங்க. கலைஞ்சு போன பிறகு வந்து மனோ வந்து டிப்ரெஷன்லேயே இருக்காங்க. என்ன பண்ணுறது, இது வந்து நம்மளோட பல நாள் கனவு, அதை ஒரே செகண்டில் வந்து இப்படி தவிடுபடி ஆக்கிட்டாலே எப்படிப்பா நம்ம வந்து தோத்தோம் அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க அப்பாட்ட கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அதான் நானும் நீ கல்யாணம் பண்ண பிறகு இந்த சொத்தெல்லாம் நம்ம பேருக்கு வந்துடும், நல்லா என்ஜாய் பண்ணலாம் அப்படி இப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். கடைசியில் பார்த்தோம்னா அந்த சுடர் உள்ளே புகுந்து எல்லாத்தையுமே கெடுத்துட்டாளே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆமாப்பா, அவள் ஆல்ரெடி வந்து என்கிட்ட சவால் விட்டுருந்தா, கண்டிப்பாக வந்து இந்த கல்யாணத்தை நான் நடத்த விட மாட்டேன்னு சொல்லிட்டு இருந்தா. ஆனால் இப்படி ஒரு முடிவு வந்து எனக்கு பதில் அவள் வந்து தாலி வாங்கிக்கிடுவா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கடைசி வரைக்கும் தெரியவே இல்லைப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் சொல்லிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. எப்பா எனக்கு இனிமேல் வந்து எனக்கு வாழ்க்கையே போச்சுப்பா, இனிமேல் நான் வந்து எழில எப்படிப்பா அடைவேன், இனிமேல் அவள் இருக்கா, இந்து இருந்தா இந்து வந்து தீர்த்து கட்டியாச்சு, அதுக்கடுத்து நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமாக இருக்கிற நேரத்தில் வந்துக்கிட்டு இப்படி பண்ணிட்டாளப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து நம்ம மனம் வந்து ரொம்ப மன உளைச்சலுக்கு வந்து ஆளாயிடுறாங்க. விறு விறுன்னு கதவை பூட்டிக்கிறாங்க. கதவை பூட்டிக்கிட்டு அங்கே சேலையெல்லாம் எடுத்துகிட்டு அங்கே மேலே வந்து ஃபேன் இருக்குது, அந்த ஃபேன் மேலே போட ஆரம்பிச்சிடுறாங்க. வெளியில் இருந்துட்டு அவர் தட்ட ஆரம்பிச்சிடுறாரு. அம்மா எந்திரிம்மா, சாரி அம்மா வாமா வெளியில் வாமா, தயவுசெய்து கதவை திறமா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து அவங்க அப்பா கத்திக்கிட்டு இருக்காங்க. என்னடா இப்படி சத்தமாக கேட்குது அப்படின்னு சொல்லிட்டு அங்கிட்டு எழிலு அவங்க அம்மாலாம் வந்துடுறாங்க. வந்தவொடனே ஏய் வெளியில் வா மனோ, சொல்கிறத கேளு, வெளியில் வா, வா வெளியில் வா பேசிக்கிடுவோம் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் வந்து எழிலோட அம்மா வந்து சொல்லிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அந்த இடத்துல பார்த்தா எதையுமே கேட்காம அவங்க பாட்டுக்குள்ளே அங்கிட்டு சேலை எடுத்து அங்கே விசிறி இருக்குல்ல, அதாவது ஃபேன், அதில் வந்து போட்டு கெட்டிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. இங்கிட்டு வந்து விறுவிறுன்னு ஓடுறாரு நம்ம எழில், கதவை திறனா திறக்க மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரூமுக்கு சைடில் வந்து ஒரு ஜன்னல் இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அந்த ஜன்னலை போய்கிட்டு, ஏய் மனோ, நீ இப்போ எடுக்கிற முடிவு வந்து தப்பான முடிவு, நான் சொல்கிறத கேளு, நீ தயவு செய்து வெளியில் வா, நம்ம வந்து உட்காந்து பேசுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இன்னும் என்ன எழில் பேசுகிறதுக்கு இருக்குது, அவ்வளோதான் முடிஞ்சுச்சு, என் வாழ்க்கையே போச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்ன உன் வாழ்க்கை போச்சு, நீ என்ன இந்த வீட்டை விட்டா போயிட்ட, இல்லைன்னா என்னை விட்டா போயிட்ட, இங்கே பாரு இப்போ கல்யாணம் தானே முடியலை, அதை பற்றி நம்ம உட்காந்து பேசுவோம், ஆனால் நீ இந்த வீட்டில் ஒருத்தி எப்பயுமே வந்து எங்கள் குடும்பத்தில் ஒருத்தியாக தான் உன்னை வந்து நினச்சிக்கிட்டு இருக்கோம், ஆனால் நீ என்னடானா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கியே, இப்போ கதவை தர அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு எவ்வளவோ வந்து நம்ம எழில் வந்து கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்க பாட்டில் வந்து அதுக்கடுத்து சேலையை கட்டி முடிச்சிட்டாங்க. இது கழுத்துலலாம் மாட்டிட்டாங்க. மாட்டிட்டு சேரோட முனியில் வந்து நின்றுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. இந்த பக்கம் பார்த்தா எழிலோட அப்பா வந்து இனி அவர் சொல்கிற பேச்செல்லாம் கேட்குற மாதிரி தெரியலை அப்படின்னு சொல்லிட்டு அவர் தலையில் கை வச்சுட்டு ஒரு ஓரமாக போய் உட்காந்துடுறாரு. எவ்வளவோ கெஞ்சி பார்க்காங்க இவங்களும், எழிலோட அம்மாவும் அம்மா வெளியில் வாமா வெளியில் வாமா சொல்கிறத கேளுமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் கெஞ்சுறாங்க. ஜன்னல் வழியாக பார்த்தா நம்ம எழில் வேற கெஞ்சிக்கிட்டு இருக்காரு. மனோ சொல்கிறத கேளு, வெளியில் வா, நம்ம பேசுவோம், நான் சொல்கிறத கேளு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இனிமேல் வாழ்க்கையே போச்சு, நான் இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு எடுத்து அங்கே நின்றுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த ப்ரோமோ வந்து முடிச்சிடுறாங்க.